Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தினமும் கேரள மட்டை அரிசியை சாப்பிடுவதால் பெறும் நன்மைகள் குறித்து தெரியுமா? தற்போது உடல் ஆரோக்கியத்தின் மீதான அக்கறை மக்களுக்கு அதிகரித்துள்ளது. இதனால் நிறைய பேர் வெள்ளை சாதத்தை அதிகம் உண்பதை தவிர்க்க முயற்சிக்கிறார்கள். மேலும் வெள்ளை அரிசிக்கு சிறந்த மாற்று அரிசியையும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அந்த வகையினர் என்றால் இனிமேல் வெள்ளை அரிசிக்கு பதிலாக கேரள மட்டை அரிசியை சமைத்து சாப்பிடுங்கள். கேரளாவின் பாலக்காடு பகுதியில் தயாரிக்கப்படும் கேரள மட்டை அரிசி ஏராளமான சத்துக்களை தன்னுள் கொண்டது. மேலும் இது வெள்ளை அரிசியை விட மிகவும் ஆரோக்கியமானது மற்றும் தனித்துவமான சுவையை கொண்டது. இந்த கேரள மட்டை அரிசியை ரோஸ் மட்டை அரிசி, பாலக்கடன் மட்டை அரிசி, கேரளா சிவப்பு அரிசி அல்லது சிவப்பு புழுங்கல் அரிசி என்றும் அழைப்பார்கள். இந்த மட்டை அரிசியை வெறுமனே சமைத்தும் சாப்பிடலாம் அல்லது இட்லி, இடியாப்பம், முறுக்கு போன்றவற்றை தயாரிக்கவும் பயன்படுத்தலாம். சரி, கேரளா மட்டை அரிசியை தினமும் சமைத்து சாப்பிடுவதால் உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அப்படியானால் தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஏராளமான சத்துக்கள். மற்ற அரிசியுடன் ஒப்பிடுகையில் கேரளா மட்டை அரிசியில் ஏராளமான அளவில் சத்துக்கள் உள்ளன மற்றும் இதன் வெளிப்புறத்தில் உள்ள சிவப்பு நிற அடுக்கு பெரிகார்ப் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பெரிகார்ப் மற்ற அரிசியில் பாலிஷ் செய்து நீக்கப்படுகிறது. ஆனால் இந்த வெளிப்புற அடுக்கில்தான் சத்துக்களே நிறைந்துள்ளன. முக்கியமாக மட்ட அரிசியில் நார்ச்சத்து, கனிமச் சத்துக்கள் மற்றும் வைட்டமின்கள் போன்றவை ஏராளமான அளவில் நிறைந்துள்ளன. கூடுதலாக மட்ட அரிசியில் குளூட்டன் இல்லை. இதனால் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மக்னீசியம் அதிகம் உண்டு. கேரளா மட்ட அரிசியில் மக்னீசியம் ஏராளமான அளவில் நிறைந்துள்ளன. உடலில் மக்னீசியம் குறைபாடு ஏற்பட்டால் அது பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை வரத்தூண்டும். உதாரணமாக அரை கப் மட்ட அரிசியில் 42 கிராம் மக்னீசியம் உள்ளது. இது ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் இதய நோயின் அபாயத்தை தடுக்க உதவுகிறது. கொலஸ்ட்ரால் குறையும். கேரளா மட்டை அரிசியை தினசரி உணவில் சேர்த்து வருவதன் மூலம் புற்றுநோய் மற்றும் இதய நோய்களின் அபாயம் குறையும். ஏனெனில் மட்டை அரிசி இரத்த நாளங்களில் இரத்தம் உறைவதை தடுப்பதோடு அடைப்புகளையும் போக்கும். கூடுதலாக மட்டை அரிசி உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. சர்க்கரை நோயின் அபாயம் குறையும். டைப் 2 சர்க்கரை நோயை கொண்டவர்களுக்கு அதை சமாளிக்க டைப் 2 சர்க்கரை நோய் உதவி புரியும். இந்தியாவில் சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகம் உள்ளன. அதுவும் டைப் 2 சர்க்கரை நோயால் தான் பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதை கட்டுப்படுத்தாவிட்டால் அது வாழ்க்கை தரத்தை பாதிக்கும். இந்த டைப் 2 சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த கேரள மட்டை அரிசி உதவி புரிவதாக ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளது.
செரிமானம் சிறப்பாக இருக்கும். கேரள மட்டை அரிசி நல்ல செரிமானத்திற்கு உதவுகிறது. ஏனெனில் இதில் நார்ச்சத்து அதிகளவில் உள்ளன. ஒருவர் தினமும் போதுமான அளவு நார்ச்சத்தை பெற்று வந்தால் செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்படுவதோடு வயிறும் நீண்ட நேரம் நிரம்பியிருக்கும் மற்றும் உடல் எடையும் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.